அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து VasoMeditech E E C P treatment centre வீடியோவில் வந்து ஆல்கஹாலும் ஹார்ட் டிசீஸுன்ற பற்றி பேச போகிறோம். ஸோ ஆல்கஹால்ன்றது வந்து உங்கள் இதய நலத்துக்கு வந்து ஒரு கெடுதலான ஒரு விஷயமாகும். இந்த ஆல்கஹால் குடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உங்கள் பிளட் ப்ரெஷர் வந்து ஷூட்டப் ஆகுது. அதனால் ஸ்ட்ரோக் வரலாம். அப்புறம் வந்து உங்கள் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகுது, அதாவது கலோரி. நீங்கள் ஆல்கஹால் எடுக்கிறவங்க வந்து அதிகமான கலோரியும் எடுத்துக்கொள்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம், கார்டியோ மயோபத்தின்னு சொல்லுவோம். இந்த ஹார்ட் என்லார்ஜ்டு ஆயிடுச்சுன்னா ஈவென்ச்சுவலாக வந்து அந்த இருதய செயலிழப்பு, ஹார்ட் ஃபெயிலியரில் கொண்டு போய் விழும். ஸோ ஓவராலாக வந்து நீங்கள் ஆல்கஹால் குடிப்பதில் வந்து எந்த கார்டியாக் பெனிஃபிட்டும் அவ்வளவாக கிடையாது, கெடுதல்கள் தான் அதிகம். இருந்தாலும் வந்து ஹார்ட் டிசீஸ் உள்ளவர்கள் வந்து ரெட் ஒயின் குடித்தா நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சில ஸ்டடீஸ் வருது, சில பேர் பேசுகிறாங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்த ரெட் ஒயின் குடித்தா ஹார்ட்டுக்கு நல்லதுன்றத அந்த நியூஸ் வந்த பிறகே வந்து இந்த ரெட் ஒயினோட இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர்டீன் பில்லியன் டாலர்ஸ் இண்டஸ்ட்ரியாக மாறிவிட்டது. அப்போ வந்து இது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ஒயின் குடிக்கிறவங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து ஹார்ட் ரிஸ்க் குறையுதுன்னு சொல்லிட்டு நிறைய இண்டிவிஜுவல் ஸ்டடீஸ் இருக்குது. ஆனால் இதை வந்து ஃப்ரெஞ்ச் பேரடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா யூஸ்வலாக இந்த ரெட் ஒயின் வந்து அதிகமாக குடிக்கப்படுவது வந்து ஃப்ரான்ஸில் தான். ஸோ இந்த ஃப்ரான்ஸில் வந்து இந்த ரெட் ஒயின் யார் யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ அவங்களோட டேட்டாவை எடுத்து பார்த்து ஒரு ஆப்சர்வேஷன் ட்ரையல் ஜஸ்ட் ஆப்சர்வ் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா இவங்க ரெட் ஒயின் குறைக்கிற ஃப்ரெஞ்ச் பீப்புளுக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் குறைவாக வருது அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃப்ரெஞ்ச் பேரடாக்ஸ். இதற்கு காரணம் என்னென்னா இந்த ரெட் ஒயின் குடிக்கிற வந்து அஃப்ளூயன்ட் சொசைட்டி, ஆனால் ரிச் பீப்புள். அந்த ஒயின் குடிக்கிறவங்க வந்து அந்த ஒயின் மட்டும் அல்லாமல் அவங்க வந்து யூஸ்வலாக வந்து ஹெல்த் கான்ஷியஸ் பீப்புள். அப்போ என்னென்னா அவங்க ரெகுலராக நடக்கக்கூடியவர்கள், ஸ்மோக்கிங் வந்து அவ்வளோவா பண்ணாதவர்கள், அப்புறம் பேலன்ஸ் டயட்டு, ஃபுட்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறவங்க. ஸோ இப்படி பார்க்கும்பொழுது இதுதான் வந்து ஆப்சர்வேஷனல் பயாஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரெட் ஒயின் குடிக்கிறவங்களுக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் குறைவாக வருவதற்கு காரணம் வந்து ரெட் ஒயின் கிடையாது, மற்ற காரணங்கள், அவங்க ஸ்மோக்கிங் பண்ணாமல் இருக்கிறது, ரெகுலர் வாக்கு, கரெக்டான ஃபுட்டு எடுத்துக்கிறது, ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் டயட்டெல்லாம் எடுக்காமல் இருக்கிறது தான் காரணம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இருந்தாலும் ஒயினில் வந்து ஒரு காம்பவுண்ட் இருக்குது, அது பேர் வந்து ரெஸ்வெரட்டால்னு சொல்லுவோம். இந்த ரெஸ்வெரட்டால்ன்ற காம்பவுண்ட் வந்து as a cardio protective effect, அதாவது இந்த ரெஸ்வெரட்டால் வந்து எடுத்துக்கொள்பவர்களுக்கு வந்து ஹார்ட் டிசீஸோட சான்ஸ் கொஞ்சம் குறையுதுன்றதும் கண்டுபிடிச்சாங்க. அப்போது ரெட் ஒயின் குடிக்கிறவங்களுக்கு அது எவ்வளோ வேணும் அப்படின்னீங்கன்னா நேச்சுரலாக வந்து இந்த ரெஸ்வெரட்டால் வந்து அவ்வளோவா ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதில்ல. காரணம் என்னென்னா உங்களோட ஹார்ட் டிசீஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு மினிமம் வந்து ஒன் கிராம் பர் டே நீங்கள் எடுக்க வேண்டியது வரும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the patient நீங்கள் ஒன் கிராம் எடுக்க போனீங்கன்னா சிவியர் கேஸ்ட்ரிக் அப்செட் வரும். ஸோ அதனால் எடுத்துக்கொள்வது ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில் வந்து இல்லை நான் ரெட் ஒயின்லேருந்து நான் அந்த ரெஸ்வெரட்டாலை வந்து நான் எடுத்துக்கிறேன், அதனால தான் குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ஒன் கிராம் ரெசவரட்டால் வந்து நீங்கள் எடுத்து ஒரு குடிப்ப, அதாவது ஒரு ரெட் ஒயின் குடிப்பதன் மூலம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா நீங்கள் ஒரு ஐநூறு லிட்டர்லேருந்து ரெண்டாயிரம் லிட்டர் வரையும் ஒயின் குடித்தால்தான் அந்த ஒன் கிராம் கிடைக்கும். ஸோ இது வந்து இம்பாசிபிள். ஸோ அதனால் வந்து ரெட் ஒயின் குடிப்பதினால் வந்து ஹார்ட் டிசீஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுன்றதுக்கான ப்ரூஃப் வந்து அவ்வளோவா ஸ்ட்ராங்காக கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆல்கஹாலிக்காக, அதாவது ஆல்கஹால் எடுத்துக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் ரெட் ஒயின் குடிப்பதனால் ஹார்ட் டிசீஸை தடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆல்கஹால் குடிப்பாத குடிக்காதவர்களாக இருந்தால் ஹார்ட் டிசீஸை ப்ரிவென்ட் பண்ணணுன்றதுக்காக ரெட் ஒயின் ஸ்டார்ட் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. காரணம் என்னென்னா ஆல்கஹால்னால் வரக்கூடிய ரிஸ்க்கு தான் அதிகமே தவிர பெனிஃபிட்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் வந்து சிம்பிளாக ரெகுலர் வாக்கிங்கை, ஸ்மோக்கிங் பண்ணாமல் வெயிட்டை குறைச்சிட்டு பேலன்ஸ் டயட்டை சாப்பிட்றது தான் பெட்டரே தவிர ஆல்கஹால் குடிப்பதனால வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது.